இறைவனை நினைத்து தொழுகிற கரங்கள் ஈகை செய்வதில் மகிழ்கிற மனங்கள் இதை மட்டுமா இஸ்லாம் சமூகத்தின் தனிப்பெறும் குணங்கள் எத்தனை சிகரம் இவர் பட்டாலும் எல்லா புகழும் இறைவனுக்கு என்பர் பண்பால் அன்பால் உலகை வெல்வர் நீங்கள் தீவிரவாதிகள் தான் அன்பை எங்கள் மீது தீவிரமாக வைத்த தீவிரவாதிகள் தான் ஒட்டுமொத்த சென்னை பெருவெள்ளமே உங்கள் அன்பு வெள்ளத்தை பார்த்தல்லவா ஆச்சரியப்பட்டு போனது தர்காவில் தயிர் சாதம் தயாரானதும் கர்ப்பிணி பெண்ணை கரையேற்றி கண்ணீர் துடைத்து விட்டதன் நன்றி கடனாக அந்த அந்த குடும்பமே தனக்கு பிறந்த பெண் குழந்தைக்கு யூனுஸ் என்கிற சகோதரனின் பெயர் வைத்ததும் கொண்டாடும் மாபெரும் திருவிழா மார்க்கத்தின் வழியும் மனிதத்தின் வழியும் தவறி போன சிலர் செய்யும் செயலுக்கு எப்படி ஒட்டுமொத்த சமுதாயமும் பொறுப்பேற்க முடியும் இஸ்லாம் உயர்ந்த மார்க்கம் இஸ்லாமியர்கள் நம்முடைய சகோதரர்கள் இஸ்லாமியர்கள் நம்முடைய சகோதரிகள் இஸ்லாமியர்கள் நம்முடைய நண்பர்கள் வாருங்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டாடுவோம் அந்த பெருநாளை இஸ்லாமியர்களின் திருநாளை அனைவருக்கும் புனித ரமலான் நல்வாழ்த்துக்கள் அன்புடன் ஈரோடு மகேஷ்